கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் அறுபத்தைந்து பதினோராம் வசனம். வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த உலகத்தில் நம்ம ஜீவிக்கிற காலங்களில் நம்ம நம்ம உலகத்தில் வாழ்கிற நாட்களில் நமக்கு சில தேவைகள் உண்டு. அதை கர்த்தர் அறிவார். உதாரணத்துக்கு வீடாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், பொருளாதார ஆசீர்வாதங்கள், அப்பம் தண்ணி, உணவு, உடை, ஞானம் எல்லாமே அந்த உலகத்தில் வாழுற நாட்கள் நம்ம கர்த்தர் கொடுத்த பிரதான வாக்குத்தத்தம் நமக்கு நித்திய ஜீவனை தருவேன் என்பதுதான். ஆனால் அந்த பூமியில் வாழ்கிற நாட்களில் நமக்கு சில தேவைகள் இருக்குது. நமக்கு என்ன தேவை என்பதை தேவன் அறிவார். அதான் வேதம் சொல்லுது, வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர். வருஷம் முழு எப்பவுமே நன்மையாக கர்த்தர் கொடுக்கிறார். ஆனால் அவர் கொடுக்குற நன்மை வேற, அவர் வச்சு நமக்கு ஒரு நம்ம நிற்கிறோன்னா நமக்காக அவர் வச்சுக்க ஆசீர்வாதம் நன்மை வேற, நம்ம விரும்புகிற நன்மை வேற. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு இடத்துக்கு நம்ம நம்ம நினைக்க நமக்கு மனசுல சில ஆசீர்வாதம்னு கேட்டுட்டு இருப்போம். ஆனால் கர்த்தர் நமக்கு வேற இன்னொன்று கொடுக்கணும்னு நினைச்சிருப்பார். அப்போ அவரோட அவரோட வழிக்கு நம்ம நம்ம போவோமானால், கர்த்தருடைய சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுப்போமானால் கண்டிப்பாக நமக்கு நம்ம வாழ்க்கையிலையும் நன்மையாக முடிச்சுட்ட கிருபை செய்வார். அவருடைய பாதைகள், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. கர்த்தருடைய பாதை நெய்யாய் பொழிகிறது. ஒரு செழுமை செழிப்புக்கு வச்சிருக்கிறது. ஆனால் நம்ம அந்த அவருடைய பாதையில போனோம். அவருடைய பாதைகள், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. நம்ம பாதையில நம்ம பாதையில கத் நம்ம அந்த பாதையில போகும்போது தான் கர்த்தர் நமக்குன்னு வச்சிருக்கிற பாதைகள், அவருடைய பாதையில போகும்போது கண்டிப்பாக அந்த பூமியில ஒரு செழிப்புள்ள வாழ்க்கை தருவார். நன்மை வருஷத்தை நன்மையாக முடிசூட்டுவார். பாதைகள் நெய்யான ஒரு செழிப்புல தருவார். அடே உன் பாத்திரம் நிரம்பி வழிய கிருபை செய்வார். இந்த ஆண்டு நீங்க எதெல்லாம் குறையப்பட்டு இருக்கீங்களோ, ஒரு விஷயம், கர்த்தருடைய பாதை, கர்த்தருடைய சித்தத்துக்கு நம்ம வருவோமானால், நம்ம குறித்து தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்போமானால், அவருடைய நன்மை, அவருடைய பாதை, அவருடைய செழுமையான பாதை, உமது பாதை நெய்யாய் பொழிகிறது சொல்லுது. அந்த செழுமைக்கு கர்த்தர் நடத்துவார். இந்த பூமியில் எல்லாவற்றிலும் உங்களை நிறைவாக மாற்றுவார். உங்கள் பாத்திரம் நிரம்பி வழிய கிருபை செய்வார். உங்கள் தலையை உயர்த்துவார். வேதம் சொல்லுது, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறேன்னு சொல்லுது. அந்த நிரம்பி வழியை அன்பு தருவார். நம்ம அந்த சாட்சியாக வாழ்க்கை தருவார். விசேஷமாக பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். இந்த உலகம் எல்லா அடையாளம் கடைசி காலத்துக்கு குறிக்கிறது. எப்போ கர்த்தரோட வருகை வந்தாலும் கர்த்தர் பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். இந்த வேளையில் அர்ப்பணிப்போம். இந்த ஆண்டு எல்லாத்துக்கும் ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக இருக்க கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுப்போம். கண்டிப்பாக உங்களை ஆசீர்வதிப்பார். அது தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.